வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. ஒவ்வொரு நாளும் அறிவியல், ஆன்மீகம், அரசியல் சார்ந்த பல விடயங்களிலிருந்து செய்திகளை தேடி எடுத்து உங்கள் முன்னால் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஒரு வலையொலியில் நாம் சொல்லக்கூடிய கருத்துகள் மக்களை சென்றடைகிறதா என்கின்ற பொழுது முதலில் வருகின்ற பார்வையாளர்களை விட ஒவ்வொரு நாளும் பார்வையாளர்கள் அதிகரிக்கின்ற பொழுது நாம் சொல்லக்கூடிய செய்திகள் அவர்களை சென்றடைகிறது என்பதுதான் நிஜம். முதன் முதலாக இந்த வலையொலியை நான் ஆரம்பித்த பொழுது எந்தவித விளம்பரமும் நான் செய்யவில்லை. நான் காணொலிகளை பதிவு செய்து கொண்டிருந்தேன். அப்படி பதிவு செய்த பொழுது ஒரு எட்டு பார்வையாளர்கள் உள்ளே வந்தார்கள். ஆனால் நான் வெளியிடுகிற காணொலிகள் ஒரு இருபது இருபத்தைந்து பார்வையாளர்களை சந்திக்கக்கூடிய ஒரு களங்களை கையில் எடுத்தது. தற்பொழுது அந்த பார்வையாளர்களுடைய அந்த பார்க்கக்கூடிய நேரம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பெரிய வளர்ச்சியாகத்தான் நான் பார்க்கின்றேன். எனவே தொடர்ச்சியாக அந்த தேடலை எடுத்துக்கொண்டு நான் கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இன்று பெருந்தலைவர் காமராஜை மையப்படுத்திய ஒரு செய்திதான். பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் தமிழகத்திற்கு செய்திருக்கக்கூடிய பல நல்ல விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுது அதிலே நமக்கு பெரும் மகிழ்ச்சி வருகிறது. ஒரு முறை குந்தா என்கின்ற அணைக்கட்டை கட்டிவிட்டு அந்த அணைக்கட்டை மையப்படுத்திய விடயங்களை முடித்துவிட்டு காமராஜ் அவர்கள் சொன்னார்களாம், இந்த அணைக்கட்டு நாம் சிறப்பாக கட்டி இருக்கிறோம் என்று. அப்பொழுது அந்த அதிகாரி சொன்னாராம், ஐயா எனக்கு ஒரு அனுமதி நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த அணைக்கட்டை முழுவதுமே நான் புகைப்படம், அதாவது காணொலி போல படம் எடுப்பதற்கு ஒரு அனுமதி கொடுங்கள். இதை நாம் விளம்பரம் செய்யலாம், காரணம் ஒரு பெரிய அரிய சே சேவையை செய்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டாராம். அப்பொழுது காமராஜ் அவர்கள் கேட்டாராம், அதை நாம் எடுத்து விளம்பரப்படுத்துவதற்கு எவ்வளவு செலவாகும் என்று கேட்டாராம். உடனே அந்த அதிகாரி சொன்னாராம், ஐயா ஒரு எப்படியும் இவ்வளவு தொகை ஆகும் என்று நினைக்கின்றேன் என்று. உடனடியாக காமராஜ் அவர்கள் அப்படி அந்த அதிகாரியை மேலும் கீழும் பார்த்துவிட்டு சொன்னாராம், அந்த பணம் இருந்தால் நான் இன்னும் ஒரு பத்து பள்ளிக்கூடங்களை திறந்து விடுவேன். நாம் செய்திருக்கக்கூடிய செயல்பாடு வந்து மக்களுக்கான செயல்பாடு, அது மக்களுக்கு நன்மை செய்தாலே அது போதும், அதற்கான விளம்பரங்கள் எல்லாம் தேவையில்லை என்று காமராஜ் அவர்கள் குறிப்பிட்டாராம். மக்கள் சார்ந்த ஒரு களத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த காமராஜ் அவர்கள் மீது வேறு சில விமர்சனங்களும் வைக்கப்படுவது உண்டு. அந்த விமர்சனம் காமராஜ் அவர்கள் தேசியம் என்கின்ற கண்ணோட்டத்தில் பயணத்திதன் பயணித்ததன் பயணித்ததின் விளைவாக தமிழர்களை மையப்படுத்திய செயல்பாடுகளில் அவர் ஒரு பாராமுகமாகவே இருந்துவிட்டார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு காமராஜ் மீது வைக்கப்படுவது உண்டு. உண்மையிலே காமராஜ் அவர்கள் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில்தான் பயணித்தாரா என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது சில விடயங்களை குறித்து நாம் பேச வேண்டியதிருக்கிறது.
மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படுகிறது. அப்படி மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படுகின்ற பொழுது அந்தந்த மாநிலங்களில் அவர்கள் சார்ந்த மொழி சார்ந்த பெயர்களை வைப்பதற்கு முடிவெடுக்கிறார்கள். குறிப்பாக கேரளம், மலையாளிகள் கேரளம் என்ற பெயரை வைக்கிறார்கள். ஆந்திராவை பிரித்து ஆந்திரா என்று பெயர் வைக்கப்படுகிறது. கர்நாடக மொழியை சார்ந்தவர்கள் கன்னடம் கர்நாடகம் என்ற பெயரை வைக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிற்கு தமிழர்கள் சார்ந்த இந்த பகுதிக்கு தமிழ்நாடு என்று பெயர் வையுங்கள் என்று சொன்ன பொழுது அது மதராஸ் பட்டினம் என்றே இருக்கட்டும் அல்லது மதராஸ் மாகாணம் என்றே இருக்கட்டும் என்று காமராஜ் அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். அதன் பின்பு சட்டமன்றத்தில் இதற்கான தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த தீர்மானங்கள் தோல்வியை தழுவிவிடுகிறது. அதுபோல நாடாளுமன்றத்தில் இது சார்ந்த கருத்துக்களை பூபேஷ் குப்தா என்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் எடுத்து வைக்கின்றார். அவைகளும் தோல்வியை தழுவி விடுகிறது. எனவே தமிழ்நாடு என்கின்ற பெயரை சொல்வதற்கு காமராஜ் அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுவதுண்டு. உண்மையிலே அது ஏன் காமராஜ் அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்கின்ற பொழுது காமராஜ் அவர்களுடைய மனதிலே கொண்டிருந்த தேசியம் என்கின்ற நிலைப்பாடுதான் இது ஒரு பிரிவினையை உருவாக்கக்கூடிய களங்களை அது கொண்டு வருகிறது என்கின்ற கண்ணோட்டத்தில் அவர் எதிர்ப்பு தெரிவித்தார் என்கின்ற செய்திகள் நம்மால் அறிய முடிகின்றது. ஆனால் நாம் அறிகின்ற செய்திகள் வழியாக பார்க்கின்ற பொழுது ஆர் வி வெங்கட்ராமன் என்கின்ற ஒருவரை குறித்த செய்தியை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெறாமல் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தால் காமராஜ் முதலமைச்சராக தொடர்ந்திருப்பாரா என்றால் இல்லை. காரணம், ஆர் வி வெங்கட்ராமன் அவர்களை முதலமைச்சராக கொண்டு வர வேண்டும் என்கின்ற திட்டமிடுதலை ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் எடுத்து விட்டார்கள் என்பதுதான் பதிவு. எனவே காமராஜை விட கைமீறி போய்விட்டது சில விடயங்கள் என்பதை நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர்கள், குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் காமராஜை முன்னிலைப்படுத்தி காமராஜிடம் தேசியம் என்கின்ற வார்த்தையை எடுத்து வைத்து நீங்கள் தேசியத்தை மையப்படுத்திய கருத்துகளுக்கு வலுகொடுங்கள் என்கின்ற களத்தை உருவாக்கி கொண்டு தங்களை அவர்கள் இங்கு நிலைநிறுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டார்கள் என்பதுதான் பதிவு. இதைத்தான் பலர் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் காமராஜ் தமிழகத்திற்காக செயல்படுத்திய விடயங்கள் இன்று வரை எந்த முதல்வர்களாலும் செய்ய முடியாதது என்பதற்கான களங்கள் பல இடங்களிலே பேசப்படுகின்றது. ஒரு முறை பெரியார் அவர்கள் ஒரு கூட்டத்திலே பேசுகின்றார். எனக்கு எண்பத்தி ரெண்டு வயதாகிவிட்டது. நான் இதற்கு மேலும் மக்கள் பணிகளை செய்வதற்கான என்னுடைய உடல் உழைப்பு, என்னுடைய உடல் ஒத்துழைப்பு கொடுக்குமா என்று எனக்கு தெரியாது. நான் எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருப்பேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் தமிழ் மக்களுக்கு ஒன்றை சொல்லுவேன். காமராஜ் ஆண்ட இந்த பத்து வருடங்கள் தமிழகத்தை நூறு ஆண்டுகளுக்கு கடந்து கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு அது வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறது.
எனவே நீங்கள் காமராஜை விட்டுவிடாதீர்கள், தொடர்ச்சியாக காமராஜுடைய ஆட்சி இந்த மண்ணில் தொடர்வதற்கான ஒரு களத்தை உருவாக்குங்கள் என்று பெரியார் அவர்கள் ஒரு கூட்டத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் தமிழ் மக்கள் சார்ந்த விடயங்களில் காமராஜ் அவர்கள் எடுத்த செயல்பாடுகள் திராவிட கட்சியான பெரியார் அவர்களை ஈர்த்திருக்கிறது என்கின்ற விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் தேசியம் என்கின்ற போர்வையில் காமராஜ் அவர்களிடம் ஒரு தவறான செய்திகளை ஒரு சிலர் கொண்டு சென்றதின் காரணமாக இந்திய எதிர்ப்பிற்கான களங்கள் உருவான பொழுது காமராஜ் அவர்கள் அமைதி காத்ததும், பக்தாச்சலம் அவர்களுடைய அந்த செயலற்ற தன்மை இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு களம் அமைத்த பொழுதும் காமராஜ் தேசியத்தை மையப்படுத்தி அமைதி காத்ததும், இந்த ஒரு சிலர் காமராஜிடம் கொண்டு சேர்த்த செய்திகள், அதாவது ஒரு தமிழர் சார்ந்த செய்திகளாக இல்லாது போனதுதான் களம் என்பதாக எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டசபையில் அவர் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பு தமிழ்நாடு என்று அறிவித்ததின் விளைவாகத்தான் இன்று தமிழ்நாடு என்கின்ற பெயர் தமிழர்கள் வாழக்கூடிய இந்த மண்ணிற்கு கிடைத்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை குறித்து பேசுகின்ற பொழுது அங்கும் சில விமர்சனங்கள் எழும்புகின்றன. இந்திய எதிர்ப்பு போராட்டம் தீவிரமடைந்த பொழுது அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முடுக்கிவிட்டிருந்த திராவிட கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் மேடைகளிலே அவர்கள் பேசிய அந்த வார்த்தைகள் கொடுத்த உத்வேகம், அவர்களால் உருவாக்கப்பட்டிருந்த அந்த ஒரு அலை மாணவர்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலுமே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியது. ஆனால் ஒரு சிலர் மரணத்தை தழுவிக்கொண்டார்கள், தீக்குளித்து மரணத்தை தழுவிக்கொண்டார்கள். அவர்கள் தியாகிகள் என்றும் மொழிப்போர் தியாகிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் ஆவேசமாக பேசிய தலைவர்கள் யாராவது தீக்குளிப்பதற்கான களங்களை எடுத்தார்களா என்றால் இல்லை என்பதும் ஒருபுறம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இங்கு பெரும்பாலான செய்திகள் அரசியல் சார்ந்த களங்களை மட்டுமே மையப்படுத்தி பயணித்த காரணத்தினால் மக்கள் சார்ந்த களங்கள் பேசுபடு பொருளாகவே இல்லாமல் போய்விட்டது. பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் சில இடங்களில் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தார் என்கதின் பின்னணியில் தேசியம் என்கின்ற ஒற்ற வார்த்தையை வைத்து காமராஜ் அவர்களிடம் தவறான செய்திகளை உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள் கொண்டு சென்று கொண்டு இருந்தார்கள் என்கின்ற பதிவை நாம் இங்கு வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. காத்திருப்போம். இதுபோன்ற பல செய்திகளோடு தினமும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.